எல்லாருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா சோனாலிகா DI 35ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன், ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வாங்க டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி என்னென்ன விவரங்கள்ன்ட்டு முழுமையாக பார்க்கலாம். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலில் அதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த சோனாலிகா DI 35 இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பற்றி உங்களுக்கு 2017 மாடலுங்க. ஹெச்பின்னு உங்களுக்கு 35 HP கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட சீரிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்கந்தர் சீரிஸுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, ஃப்ரண்ட் வெயிட்டு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. டயர் பற்றி உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயருங்க, ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் உங்களுக்கு ரீட்டருங்க, அது ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான வண்டியாக இருக்குங்க. Engine, crown, gear box, clutch, PTO அனைத்தும் உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் நல்லா வேலை பார்த்து வச்சுருக்காங்க. எந்த ஒரு ஆயில் சர்வீஸுமே பண்ண தேவையில்லைங்க. அந்தளவுக்கு தெளிவான வண்டிங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருங்க. இன்சூரன்ஸ் உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. மேலும் நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணுறது நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. இந்த சோனாலிகா DI 735 இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,25,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் திரும்ப கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.